அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லலாம். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு காரியங்களில் தாமதமான ஒரு போக்கு காணப்படலாம். உங்களுடைய வார்த்தைக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கக்கூடியதாகும். உங்களுடைய பேச்சு வெறும் பேச்சு போல் மற்றவர்கள் நினைப்பாங்க. இதனால் அளவுடன் பேசுவது நல்லது. உங்களது உடைமைகளை கவனமாக நீங்கள் பார்த்து கொள்வதும் நல்லது. வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் வேகமான ஒரு போக்கு காணப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. செய்யும் வேலை பற்றி மனதில் திருப்தியற்ற ஒரு எண்ணம் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்கலாம். பெண்களுக்கு உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. கலைத்துறையில் இழுபறி நிலை மாறி உங்களுக்கு மனம் மகிழும்படியான எல்லாமே நடந்து முடியும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் இருப்பவர்களுடன் இருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படலாம். பதவிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மை தரும். கவனமாக அடுத்தவர்களிடம் பழகுவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் துணிச்சலான வேலைகளை செய்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலதிகாரிகளுடன் நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் கணவன் மனைவிக்கு இடையே மன வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வீட்டில் திருமண வைபவங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாத நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்ரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரக்கூடியதாகும். பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் அரசு பதவியில உள்ளவர்களுடைய தயவால் அனுகூலமான ஒரு பலன்களை நீங்க அடைவீங்க. திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு புது தெம்பு, உற்சாகம் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதி அமையலாம். சிலருக்கு பெரிய இடத்து பெண் உங்களுக்கு மனைவியாக அமையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
இந்த காலகட்டத்தில் புத்தி தெளிவு ஏற்பட்டு அதன் காரணமாக செயல்திறன்கள் அதிகரிக்கலாம். வாகன வசதிகள் மேம்படக்கூடியதாகவும் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதற்கேற்ற லாபம் உங்களுக்கு பலனாக கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. புதிய பெண்களுடைய தொடர்பு ஏற்படும். சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையுடன் ஆதரவு உங்களுக்கு இருக்கலாம். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். புதிய நபர்களுடைய நட்பு கிடைக்கலாம். இதனால் நன்மையும் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதிகம் பேசுவதை தவிர்த்து உங்களுடைய செயல்களில் நீங்கள் வேகம் காட்டுவது நல்லது. அடுத்தவர் கூடுவ கூறுவதை நீங்கள் செய்யும் முன்பு அதை பற்றி ஆலோசனை செய்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே சனி பகவானுக்கு சனிக்கிழமை நாட்களில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய கவலைகள் அனைத்துமே தீரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மேலதிகாரிகள் சக ஊழியர்களுடைய மத்தியில் நன்மதிப்பு உண்டாகும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலை உண்டாகலாம். கடித போக்குவரத்து சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். அவசர முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உறவினர்களை அனுசரித்து சென்றால் அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கேட்காமல் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்களில் இருந்து நீங்கள் மீளலாம். மாணவர்கள் தங்களுடைய கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அவ்வப்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்கள் கீழ் பணிபுரிபவர்களின் வேலையில் கை கொடுப்பாங்க. இதன் காரணமாக உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கும். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டால் இழப்பை நீங்கள் தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உயர்கல்வி பற்றிய வழிகாட்டுதல் கிடைக்க பெறுவாங்க. தோல் பாதிப்பு, மனக்குழப்பம் ஏற்பட்டு சிகிச்சையால் விலகும். சிவன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை நிவேதனமாக செய்து வழிபட்டு வருவது, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு அதை தானமாக கொடுப்பதன் மூலம் நிறைய நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் ஐந்தில் இருக்கக்கூடிய குரு ராசியை பார்ப்பதால் எதிர்பார்த்த தனவரவு உங்களுக்கு வந்து சேரலாம். நிதி நிறுவன தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம், இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். இருப்பினும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாரத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய மனம் ஆன்மீக விஷயங்களால் அதிக ஈடுபாடு கொண்டிருக்கும். குடும்பத்தில் சேர்ந்து புண்ணிய தலங்களுக்கு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறிய பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரிகளுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு லாபம் அப்படின்னு சொல்லலாம்.
ஏற்கனவே செய்த முதலீடுகள் மூலம் உங்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு பணம் கிடைக்கக்கூடியதாகும். வேலை செய்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த வாரம். வேலையில் பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது, முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் சிறப்பானதாகவும் சிறப்பான பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் உங்களால் கொண்டு வர முடியும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வது சிறப்பானதாக இருக்குது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சில இடங்களில் உங்களுக்கு வேலையில் அழுத்தம் உண்டாகலாம். சில இடங்களில் அயராது உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாம். எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழிலை மேம்படுத்த திட்டமிட்டு கவனமாக செயல்பட வேண்டும். குடும்பத்தில் இருந்த மனக்குறைகள் விலகும். பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகலாம். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க நீங்க கடுமையாக பாடுபட வேண்டும். கலைத்துறையில பிரகாசமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பொருளாதார உயர்வு அடைவீங்க. புதிய முதலீடுகளில் நீங்க கவனத்துடன் செயல்பட வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். ராகு இரண்டுல இருப்பதால குடும்பத்துல திடீர் செலவுகள் ஏற்பட்டு சிரமப்படக்கூடியதாக இருக்கு. கவனமாக உங்களுடைய தொழிலை நீங்க மேற்கொண்டீங்கன்னா சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். வியாபார விஷயத்துல அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகள்லையும் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டம் உங்களுடைய வியாபாரம், குடும்பம் என அனைத்திலுமே வளர்ச்சிக்கான சலிப்பு இல்லாமல் பாடுபட வேண்டும். பண விஷயத்துல மிக பக்குவமாக நீங்க நடந்து கொள்ள வேண்டும். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா திருநள்ளாறு சனி பகவான். இங்கு சென்று நீங்க சனீஸ்வரரை வழிபட்டு வருவதன் மூலம் பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் நல்ல ஒரு பலன்களை உங்களால் எதிர்பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவுகளை அனுசரித்து சென்றால் அவர்களின் உதவிகள் உங்களுக்கு கேட்காமல் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்களில் இருந்து நீங்கள் மீளலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் தங்களுடைய கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் அதிக மதிப்பெண்களை பெற முடியும். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.